புரசை கெல்லீஸ் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் சத்யசீலன் அவர்களை, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய மாநகராட்சி உறுப்பினர் பருதி இளம் சொருதி அவர்களே, உதவி ஆணையாளர் ஐயா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பயனாளிகளுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாங்கள் வியாபாரிகள், வியாபாரிகளுக்கும் மருத்துவ முகாம் இரத்த தான முகாமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் எங்கள் வணிகர்களை பொறுத்த அளவில் எங்களுக்கு எஜமானர்கள் பொதுமக்கள் தான். அந்த பொதுமக்கள் நன்றாக இருந்தால்தான் நாங்கள் வியாபாரம் செய்ய முடியும், வியாபாரமும் நடக்கும். அதனால்தான் பொதுமக்களின் உடல் நலனில் அக்கறை கொண்டு இந்த மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக சென்னையில் நான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தலைவராக இருக்கிறேன். முன்பு அண்ணன் வெள்ளையன் அவர்கள் தலைவராக இருந்தார்கள், அவருக்கு பின்பு நான் தலைவராக இருக்கிறேன். இந்த சென்னை மாநகரில் எவ்வளவோ சங்கங்கள் இருந்தாலும் புரசை கெல்லீஸ் அனைத்து வியாபாரிகள் சங்கம் எப்பொழுதுமே குறைந்தது ஒரு 7 மாதத்திற்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி இந்த மாதிரி சமூக விழிப்புணர்வு, சமூக பொறுப்புடன் நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அதில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். சென்னை நகரிலே ஒரு முன்மாதிரி வணிகர் சங்கமாக புரசை கெல்லீஸ் அனைத்து வியாபாரிகள் சங்கத்துக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மீண்டும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புரசை கெல்லீஸ் அனைத்து வியாபாரிகள் சங்கம் நடத்தும் இந்த இலவச இரத்த தான முகாம் மற்றும் கண் பரிசோதனை முகாமிற்கு சிறப்பு விருந்தினராக இந்த விழாவை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா சௌந்தர் ராஜன் அவர்களே, மற்றொரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கின்ற காவல்துறையை சார்ந்த ஐயா சொக்கையா அவர்களே, இந்த சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சத்யசீலன் அவர்களே, பொதுச் செயலாளர் அண்ணன் இயேசுதாஸ் அவர்களே, பொருளாளர் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, கிஷோர்குமார் அவர்களே, பாலசுந்தரம் உள்ளிட்ட அனைத்து சங்க உறுப்பினர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்னை பாஸ்கர் அவர்கள், அண்ணன் தணிகாச்சலம் அவர்கள், அண்ணன் பிரமோத் அவர்கள், அண்ணன் பீர் முகமது, இத்தனை ஒரு சிறப்பு வாய்ந்த உறுப்பினர்களை கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிற இந்த சங்கம் உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்றால் நான் இந்த பகுதியில மாமன்ற உறுப்பினராக வந்து மூன்றாவது ஆண்டாக இந்த போல விழாவில கலந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர்கள் எத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியாது. உண்மையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். அந்த அன்னதானத்தை விட ஒரு சிறந்த தானம் எது என்று சொன்னால் அந்த குருதி கொடை தானம் தான். அந்த ரத்த தானம் என்பது ஒருவர் தானம் கொடுக்கின்றார், அவருக்கு தெரியாத அறிமுகமாகாத இன்னொருவர் உயிர் பிழைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ரத்த தானம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதை முன்னெடுப்பாக நடத்துகின்ற இந்த சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துகளும் நன்றியும் தெரிவித்து, இது போல நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து ஆண்டுதோறும் நடத்திட வேண்டும் என்றது ஒரு கோரிக்கையாக வைத்து, அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய கோரிக்கை தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த விழாவில் பொதுமக்கள் மட்டும் இல்லாமல் எங்களுடைய மாநகராட்சியை சார்ந்த தூய்மை பணியாளர் அத்தனை பேரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அன்பு கட்டளையை விட்டிருக்கிறீர்கள். அதற்கும் இந்த தருணத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்து மரியாதைக்குரிய அண்ணன் நம்முடைய அவர் பேர் சொல்ல மறந்துட்டா தப்பா எடுத்துப்பாரு. யார் பேருன்னா விட்டுருந்தா தப்பா எடுத்துக்காதீங்க. அனைத்து உறுப்பினர்களையும் அனைத்து நிர்வாகிகளையும் என்ற நன்றியும் வாழ்த்துகளையும் தெரிவித்து தொடர்ந்து உங்களுடைய இந்த சமூக பணி தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த விழாவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று முன்ன 2 நாட்களுக்கு முன்னதாக நம்ம வியாபாரி சங்க தலைவர் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் வந்து என்னை சொல்லிட்டாங்க. நைட்டு இரவு 2 மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சு போகணும்னா காலையில் எந்திரிக்கிறது ஒரு 10 மணிக்கு மேலே தான் வந்திருக்கணும். இருந்தாலும் இதை வந்து திறந்து வைப்பது, இதை வந்து ஆரம்பித்து வைப்பது வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஆமாம், இதே இதில் 2005 இதே இடத்துல வந்து எஸ்ஐயா வேலை பார்த்துருக்கேன். இப்போ 2024 மீண்டும் இங்கே அசிஸ்டன்ட் கமிஷனராக வேலை பார்க்குறேன். அதில் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த ஒன்வே வந்து Ratna store to welcome hotel வந்து நம்ம மறக்க முடியாத, தமிழ்நாட்டிலே மறக்க முடியாத ஒரு ஒன்வே இது. ஆமாம், இன்னைக்கு தான் வியாபாரி எல்லா இடத்துலையும் மால்கள் வந்ததுனால இங்கே பெரிய கூட்டம் இல்லை. 2005லாம் இதில் நடக்கிறது கூட தீபாவளி நேரம் அவ்வளவு மக்கள் இங்கே வந்து வியாபாரங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை இன்னும் அவங்க அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அந்த இதுகளை மாற்றாமல் மதர்சா, welcome hotel, Ratna store, அந்த ஆயிஷா இதுகளெல்லாம் மாற்றாமல் இருக்கிறாங்க. இன்னும் வெளியே போய் ஓப்பன் பண்ணாலும் இந்த இடத்த விடாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த புரசைவாக்கம்ங்கிறது வந்து சின்ன வணிகஸ்தலம் கிடையாது. இதெல்லாம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகள் இருக்குங்கிறது நமக்கே தெரியாது. அது மென்மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் நேற்று வந்து என்னை கூப்பிடும் பொழுது இந்த கண் பரிசோதனை முகாம் நடக்குது, அதுல உங்களுடைய காவலர்கள் எல்லாரும் கண்டிப்பா கலந்துக்கணும்னு இருக்காங்க. இப்ப அலுவல் இருக்கிறதுனால 10 மணிக்கு மேல எங்களுடைய காவலர்கள் ஒரு நாள் வருவாங்க, வந்து இதில் கலந்துக்கிடுவாங்க. எங்களை எல்லாரையும் அழைத்ததுக்கு எங்க காவல்துறை, சென்னை மாநகர காவல்துறை சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, மென்மேலும் இந்த வியாபாரி சங்கம் வந்து இன்னும் 100 இல்ல 200 ஆண்டுகளுக்கு மேல் வளர வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கக்கூடிய தலைவர்களே, போலீஸ் அதிகாரிகளே, எல்லோருக்கும் காலை வணக்கம். லயன் சத்யசீலன் சார் வந்து எங்க கிளப்ல பல கால ஆண்டுகளாக இருக்கிறார். அவருக்கு எப்போதுமே சேவை மட்டுமே அவரோட அஜெண்டால எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி இந்த ரத்த முகாமும் ஐ கேம்போ எப்போதும் நடத்தணும்னு அவர் விருப்பப்படுவார். அதே மாதிரி பல வருஷமா சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு. இதுல எங்களையும் லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்ட்ரல் மெட்ராஸையும் இணைச்சதுக்கு அவருக்கு நான் நன்றி கூற விருப்பப்படுறேன். இதே மாதிரி நீங்க முகாம் எப்போ பண்ணாலும், சர்ச்சில் பண்ணாலும், எங்கே பண்ணாலும் எங்கள் சப்போர்ட் உங்களுக்கு உண்டுங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களை இங்கே அழைத்ததற்கு ரொம்ப நன்றி.
எங்களுடைய புரசை கெல்லிஸ் வியாபாரிகள் சங்கம் சார்பாக வருடம் வருடம் நாங்கள் இரத்த தான முகாமும் கண் சிகிச்சை கண் புரை பரிசோதனை முகாமும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வியாபாரிகள் புரசை வியாபாரிகள் என்றாலே ஓரளவுக்கு எல்லாரும் வசதியான வியாபாரிகள் தான். எல்லோருக்குமே ஆண்டவன் புண்ணியத்தில் எல்லா வளமும் உண்டு. எங்களுடைய வியாபாரிகள் தாங்கள் நன்றாக இருப்பது மட்டும் அல்லாமல் எங்களை சார்ந்து இருக்கும், எங்களை சுற்றி இருக்கும் மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற பொதுநல நோக்குடன் கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய்க்கு மேலாக இந்த கண் அறுவை சிகிச்சைக்காக செலவிடுகிறோம் வருடம் வருடம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கடைகளில் இருக்கும் வேலை செய்யும் நபர்கள் தாங்களாக முன்வந்து இரத்த தானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். வருடத்துக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 250லிருந்து 300 யூனிட் வரைக்கும் வருடம் வருடம் கலெக்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதை எங்களுடைய சங்க செயலாளர் திரு இயேசுதாஸ் அவர்களும் தலைவர் திரு சத்யசீலன் அவர்களும் தங்களுடைய பல வேலைகளுக்கு நடுவில் இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த முகாம் எதற்காக நாங்கள் நடத்துகின்றோம்? ஒரு சோசியல் அவேர்னஸ் கிரியேட் ஆகணும் மக்களுக்கு. அப்போது எங்களை பார்த்துட்டு இன்னும் 4 பேர் கொடுப்பாங்க. ரத்தத்துக்காக யாரும் எந்த ஒரு உயிரும் போயிடக்கூடாது. அதுக்காக எங்களுடைய சங்கத்தில் முடிஞ்ச வரைக்கும் எங்களோட சொந்த செலவுகளிலேயே இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகி எல்லாரும் இதை மாதிரி செய்யணும்னு விருப்பப்படுகிறோம். இன்றைக்கி காலையில் ஹிந்து பேப்பரில் இரத்த தானத்தை பற்றி போட்டிருந்தாங்க. ஒரு சாதாரண ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாளைக்கு வந்து 10 யூனிட் தேவைப்பட்டு இருந்தது. இன்னைக்கு அது வந்து 150 யூனிட் தேவைப்படுது. அப்போது நம்ம ரத்தம் எவ்வளோ தேவைப்படுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் தானாக முன் வந்து வழங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Over here. I have traveled all the way from Bangalore just for to be an inspiration, just to see the inspiring ways of my friend and classmate Bala, who has made this essential move in donating the blood, forming a blood camp and donating blood as well. Friends, I would like to tell you, why do we need to donate blood? Are you aware that in India, around 1,200 people are being met with deadly road accidents every day? And you can find their bodies dismantled and dripping with blood profusely. And what is the alternative? There is nothing else other than donating blood to them. Not only this, you also have to donate blood for various major surgeries too.
So I would like to inspire the people. I would like definitely to encourage the people to come forward and donate blood. See, in the world, you have alternatives for so many health organs. Like for kidney, you have a dialysis machine. A heart replacement can also be done through a heart, artificial heart, and so for the other organs. But for blood, the entire world organizations have not found any substitute other than blood itself. So please come forward with a good heart, save a life, save your love. And for the eye screening too, I would like to say it is equally important because we will not like anybody to leave unvisualized or unseen this beautiful world. So let's together create awareness, let together create love, and let together create health and happiness among the people. Thank you once again, Bala and the end, and everyone over here, the dignitaries. I'm thanking everyone for giving me an opportunity to come in this function and be a part of it. Thank you. Vanakkam.